நண்பர்களே வணக்கம். Aadhi Jothiயின் இலவச மாந்திரிக பயிற்சி வகுப்பில் இன்று வந்து ஒரு வெட்டி முறிக்கும் காய் வெட்டி முறிக்கும் பதிவு. அதாவது சூனியத்திற்கும் நோயிற்கும் மற்ற ஏவல் பில்லி வஞ்சனை சூனியத்திற்கு அனைத்திற்குமே ஒரு வெட்டி முறிக்கக்கூடிய ஒரு பதிவு முறை, ரொம்ப பவர்ஃபுல்லான முறை. நமது பயிற்சி பாடத்திட்டத்தில் சூட்சும ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு இளநிலை, முதுநிலை, உயர்நிலை அப்படின்னு சொல்லிட்டு வரும் சூட்சுமம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயிற்சி பாடத்திட்டத்தில் வருகின்ற ஒரு வீரபத்ரருடைய கை கண்ட அனுபவ முறையான ஒரு காய் வெட்டி முறிக்கும் பதிவு. இது மந்திரத்தை முதல்ல நான் படிச்சிடுறேன், அது பாருங்கள். இது ஓம் அகோர சரவ உக்ர பிரளய சங்கரா வீர சரவ அங்க வங்க லங்க உங்க ஆங் ஆங் உங் ஐயம் கிளியும் சவும் அகோர சரவ உக்ர பிரளய சங்கார சிங்க தக தக நக நக இவர் பேரில் வரப்பட்ட சர்வ ஏவல் பில்லி பேய் பிசாசு வஞ்சனை சூனியங்களை முன்னேறி பிடி பிடி அடி அடி முறி முறி அரு அரு சங்கரி சங்கரி அகோராய ஆதித்ராய நம. ஓம் சர்வ சத்ரு கக்கிஷ சங்கராய சரவ சாலுவ சரவ வீரபத்ராய உங் ஹுங் படு ஸ்வாகா. இதுதான் வந்து மந்திரம். நான் ரொம்ப பவர்ஃபுல்லான வேலை செய்யும். இந்த மந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், யாருக்காக இருந்தாலும் காய் வெட்டி முறிக்கணும் அப்படின்னு சொன்னால், பஞ்சாட்சரம் சக்கரம் கீழே வரைந்து அது மேலே அவங்கள உட்கார வச்சு நிற்க வச்சு காய் வெட்டி முறித்தாலும் சரி, அல்லது அனுமார் சிவ பஞ்சாட்சரம் சக்கரம் வரைந்து அது மேல் உட்கார வச்சு நின்று காய் வெட்டி முறித்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வந்து கட்டுக்கள் வந்து உடைந்துவிடும். எந்த கட்டுகளாக இருந்தாலும் உடைந்துவிடும். இது வந்து கை கண்ட ஒரு அனுபவ முறை. செஞ்சு பாருங்கள், பயனடைங்க. இந்த மந்திரத்தை வந்து ஒன்பது முறை சொல்லணும். ஒன்பது முறை சொன்னால் ரொம்ப பவராக வேலை செய்யும். செஞ்சு பாருங்கள். சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சக்கரம் வரைந்து செஞ்சாலும் வேலை செய்யும், சக்கரம் வரையாமல் சொன்னாலும் வேலை செய்யும். அவர்களை கிழக்கு முகமாக பார்த்து நாம் வடக்கு முகமாக நின்று கொண்டு தான் வந்து வெட்டி முறிப்பு வேலையெல்லாம் செய்யணும். சரி, மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திப்போம்.